வணக்கம்.
வணக்கம். யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் JULIET ஜோசப்,
ஹெமல்டினா யூதாசேகர்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். செயற்கை நுண்ணறிவின் மகத்தான ஆற்றல் மனுக்குலத்திற்கு ஒரு முக்கியமான திருப்பம். திருத்தந்தை பதினான்காம் லியோ.
நவாலி தேவாலய படுகொலையின் முப்பதாம் ஆண்டு நினைவு நாள் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிப்பு.
செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை அறுபத்தி ஐந்து மனித என்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுப்பு.
முல்லைத்தீவு மறைக்கோட்ட இளையோருக்கான சிறப்பு ஒன்று கூடல்.
MANNAR மாவட்டத்தில் விடத்தல் தீவு பன்னாட்டு மாநாடு. விரிவான செய்திகள். செயற்கை நுண்ணறிவால் இயக்கப்படும் டிஜிட்டல் புரட்சியால் உருவாகும் மகத்தான ஆற்றல் மனுக்குலத்திற்கு ஒரு முக்கியமான திருப்பமாக அமைந்துள்ளது என திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் தெரிவித்துள்ளார். அனைத்துலக தொலைத்தொடர்பு ஒன்றியத்தின் நூற்றி அறுபதாவது நிறைவையொட்டி ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை நடைபெற்ற உச்சி மாநாட்டின் பங்கேற்பாளர்களுக்கு அனுப்பிய வாழ்த்துச் செய்தியிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள், கல்வி, நல்வாழ்வு மற்றும் நிர்வாகம் போன்ற துறைகளை மாற்றியமைக்கும் செயற்கை நுண்ணறிவு சமூகத்தில் ஏற்படுத்தும் ஆழமான தாக்கத்தையும் அவர்களுக்கு எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் பின்தங்கிய பகுதிகளில் தகவல் தொடர்பு தொழில்நுட்பங்களை விரிவுபடுத்துவதற்கான அவர்களின் முயற்சிகளையும் பாராட்டிய திருத்தந்தை பதினான்காம் லியோ அறநெறிமுறை வளர்ச்சியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியதுடன் செயற்கை நுண்ணறிவால் மனித பகுத்தறிவை பின்பற்றி பணிகளை திறமையாக செய்ய முடியும் என்றாலும் அதற்கு தார்மீக தேர்ந்து தெளிதல் மற்றும் உண்மையான உறவுகளை உருவாக்கும் திறன் இல்லை என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கை அரசு விமானப்படையினரால் யாழ்ப்பாணம் நவாலி புனித பேதுருவானவர் ஆலயத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட பயங்கரவாத குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் முப்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு ஜூலை மாதம் ஒன்பதாம் திகதி கடந்த புதன்கிழமை உணர்வுபூர்வமான முறையில் அங்கு அனுஷ்டிக்கப்பட்டது. பங்கு தந்தை அருட்தந்தை ஆண்டனிதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் முன்னெடுக்கப்பட்ட இந்நிகழ்வு சிலாலை பங்கு தந்தை அருட்தந்தை லியோ ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் தலைமையில் திருப்பலியும் தொடர்ந்து நினைவு தூபி அமைந்துள்ள இடத்தில் அஞ்சலி நிகழ்வுகளும் இடம்பெற்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு இலங்கை இராணுவத்தின் ஆக்கிரமிப்பு படை நடவடிக்கையால் வலிகாமம் பிரதேச மக்கள் இடம்பெயர்ந்து பாடசாலைகளிலும் ஆலயங்களிலும் புகலிடம் தேடிய நிலை நவாலி புனித பேதுருவானவர் ஆலயத்திலும் அதனை அண்டிய பிரதேசங்களிலும் தஞ்சமடைந்திருந்த ஆயிரக்கணக்கான மக்களை இலக்கு வைத்து இலங்கை விமான படையினரால் பயங்கரவாத குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. இத்தாக்குதலில் ஆலயத்தில் இருந்த குழந்தைகள், பெண்கள் உட்பட நூற்றி நாற்பத்தி ஏழுக்கும் அதிகமான பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டதுடன் நானூறிற்கும் அதிகமானோர் படுகாயமடைந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி பகுதியில் யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்கள் மற்றும் நல்லூர் பிரதேச சபையின் பணியாளர்களின் உதவியோடு முன்னெடுக்கப்பட்டு வந்த இரண்டாம் கட்ட மனித புதைகுழி அகழ்வு பணிகள் ஜூலை மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமையுடன் தற்காலிகமாக நிறைவடைந்துள்ளன. யாழ் நீதிமன்ற நீதவான் திரு ஏ ஏ ஆனந்தராஜா அவர்களின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான திரு ராஜ் சோமதேவாவின் தலைமையில் நடைபெற்ற இவ்வகழ்வு பணிகளில் இதுவரை அறுபத்தி ஐந்து மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அவற்றில் ஐம்பத்தி நான்கு எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. பதினைந்து நாட்களை கொண்ட இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளையும் உள்ளடக்கி மொத்தமாக இருபத்தி நான்கு நாட்கள் அகழ்வு பணிகள் நடைபெற்றுள்ளன. அகழ்வு பணி இரண்டாம் பிரதேசத்தில் பொலித்தீன் பையில் கட்டி வைக்கப்பட்டு எலும்பு குவியல்கள் கண்டெடுக்கப்பட்டு எண்பு தொகுதிகள் சட்ட வைத்திய அதிகாரியிடம் கையளிக்கப்பட்டு தடய பொருட்களும் நீதிமன்ற கட்டுக்காவலில் சான்று பொருள்களாக வைக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்தும் அகழ்வு பணிகள் இருபத்தி ஓராம் தேதி மீண்டும் ஆரம்பமாக உத்தேசிக்கப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
கரிதாஸ் தேசிய மற்றும் சர்வதேச கூட்டங்கள், பயிற்சி திட்டங்கள் மற்றும் கூட்டு பணிகளை வலுப்படுத்தும் நோக்கில் இலங்கை கரிதாஸ் செடெக் நிறுவன கட்டடத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த மேல்தள கட்டட தொகுதி கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலை அதன் திறப்பு விழா ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. தேசிய கரிதாஸ் செடெக் நிறுவன இயக்குநர் அருட்தந்தை லூக் நெல்சன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இலங்கை கரிதாஸ் நிறுவன புதிய தலைவரான இலங்கை ஆயர் மன்ற தலைவர் குருநாகல் மறைமாவட்ட ஆயருமான பேரருட்தந்தை ஹெரல்ட் ஆண்டனி பெரேரா அவர்கள் கலந்து கட்டட தொகுதியை ஆசீர்வதித்து திறந்து வைத்தார். அக்கட்டட தொகுதியில் நவீன வசதிகளுடனான மாநாட்டு மண்டபம், பன்னிரண்டு விருந்தினர் அறைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அத்துடன் அன்றைய தினம் கரிதாஸ் செடெக் நிறுவன புதிய தலைவரான பேரருட்தந்தை ஹெரல்ட் ஆண்டனி பெரேரா மற்றும் துணைத் தலைவரான ரத்தினபுரி மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை ஆண்டன் வைமன் குரூஸ் ஆகியோருக்கான வரவேற்பு இதுவரை காலமும் தலைவராக கடமையாற்றிய யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞான பிரகாசம் மற்றும் துணை ஆயராக கடமையாற்றிய கொழும்பு உயர்மறை மாவட்ட துணை ஆயர் பேரருட்தந்தை மேக்ஸ்வெல் டி சில்வா ஆகியோருக்கான கௌரவிப்பும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் பதிமூன்று மறை மாவட்ட கரிதாஸ் நிறுவன இயக்குநர்கள், அருட்தந்தையர்கள், தேசிய நிறுவன பணியாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நானூற்றி ஐம்பது ஆண்டுகால வரலாற்றை கொண்ட MANNAR விடத்தல் தீவின் சமூக, கலாசார, பண்பாட்டு, பொருளாதார, சமய, கலை, கட்டடக்கலை, இலக்கியம், விவசாயம், சுகாதாரம், சுற்றுச்சூழல், விளையாட்டு போன்றவற்றை ஆய்வு செய்து ஆவணப்படுத்தி மக்களின் வாழ்வியலை மேம்படுத்தும் நோக்கில் MANNAR மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட விடத்தல் தீவு பன்னாட்டு மாநாடு ஜூலை மாதம் பதினோராம் பனிரெண்டாம் திகதிகளில் MANNAR நகரசபை மண்டபத்தில் நடைபெற்றது. வவுனியா பல்கலைக்கழக பேராசிரியரும் விடத்தல் தீவு பன்னாட்டு மாநாட்டின் தலைவருமான கலாநிதி ஜெயசீலன் ஞானசீலன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் முதல் நாள் அன்று வவுனியா பல்கலைக்கழக வேந்தர் திரு சுப்பிரமணியம் மோகனதாஸ் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார்.
இந்நிகழ்வில் சிறப்புரைகள், கருத்துரைகள், குழு விவாதங்கள், கலாசார நிகழ்வுகள் என்பவற்றுடன் ஆய்வுக் கட்டுரைகள் சமர்ப்பிப்பும் கலந்துரையாடலும் இடம்பெற்றன. தொடர்ந்து பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்ற இரண்டாம் நாள் நிகழ்வில் பிரதம விருந்தினராக MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து கொண்டதுடன் இந்நிகழ்வில் நடனம், பாடல், கோலாட்டம், தாளலயம், வில்லுப்பாட்டு, பாவோதல், இசை நிகழ்வுகள், கிராமிய நடனம், பழைய நாட்டுப்புற நாடகம், சைவ நடனம், ஆங்கில நாடக நடனம், நாட்டுக்கூத்து, இஸ்லாமிய நடனம், கவிதை, கராத்தே தற்காப்பு கலை நிகழ்வுகள் போன்றவற்றுடன் நெட்வொர்க்கிங் மற்றும் முறைசாரா கலந்துரையாடலும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் அரச, அரசு சார்பற்ற உத்தியோகத்தர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், பன்னாடுகளில் வாழும் விடத்தல் தீவு மக்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டதன் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டை முன்னிட்டு பல சிறப்பு நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலை அதன் ஒரு கட்டமாக தேசிய ரீதியிலான சொல்லேருளவு விவாத போட்டி ஜூலை மாதம் பத்தாம் திகதி கடந்த வியாழக்கிழமை கல்லூரி அதிபர் அருட்தந்தை திருமகன் அவர்களின் வழிநடத்தலில் விவாத ஏற்பாட்டு குழு தலைவர் அருட்தந்தை எட்விநாதன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் அங்கு நடைபெற்றது. இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் பாடசாலை நுழைவாயிலிருந்து விருந்தினர்கள், போட்டி நடுவர்கள், போட்டியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பேண்ட் வாத்தியத்துடன் அழைத்து வரப்பட்டு பாடசாலை கொடியேற்றப்பட்டு காலிறுதி, அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகள் இடம்பெற்றன. இறுதிப் போட்டியில் சொல்லேருளவருள் விஞ்சியவர் வள்ளுவரே கம்பரே எனும் தலைப்பில் கொழும்பு இந்து கல்லூரி மற்றும் யாழ் வேம்படி மகளிர் உயர்தர பாடசாலை மாணவ அணியினர் போட்டியிட்டதுடன் கொழும்பு இந்து கல்லூரி அணி வெற்றி பெற்று முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்டது. இந்நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக உயர் பட்ட படிப்புகள் பீட பீடாதிபதி பேராசிரியர் திரு வேல் நம்பி அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டதுடன் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், தமிழ் ஆர்வலர்கள், அருட்தந்தையர்கள், குறும்பட மாணவர்கள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்விற்கான அனுசரணையை ஒன் சைல்ட் ஃபவுண்டேஷன் அமைப்பு வழங்கியிருந்ததுடன் ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை ஜூம் செயலியூடாக நடைபெற்ற இதற்கான ஆரம்ப போட்டியில் இருபத்தி மூன்று பாடசாலை அணிகள் பங்கு பற்றியிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
ஆடி மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை மறைபணியாளர் புனித கேமிலஸ் தே லெல்லிஸ் நினைவு நாள். ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆயரும் மறைவல்லுநருமாகிய புனித பொனவந்தூர் நினைவு நாள். ஆடி மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை புனித கார்மேல் அன்னை நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
திருகோணமலை மறைமாவட்ட பங்குகளின் பொருளாதார, கல்வி மற்றும் சமூக தேவைகளை கண்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்து மேம்படுத்தும் நோக்கில் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை நோயல் இம்மானுவேல் அவர்கள் சமூக செயற்பாட்டு குழுக்களை சந்தித்து கலந்துரையாடி வருகின்றார். இதுவரை உவர்மலை, கும்புரிப்பிட்டி, லிங்கநகர் மற்றும் மூதூர் சமூக செயற்பாட்டு குழுக்களை சந்தித்த ஆயர் அவர்கள் அப்பங்குகளில் உள்ள தேவைகள், பிரச்சினைகளை அவர்களிடம் கேட்டறிந்தார்.
முல்லைத்தீவு மறைக்கோட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான சிறப்பு ஒன்று கூடலும் கலை நிகழ்வும் ஜூலை மாதம் ஆறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை உடையார்கட்டு புனித ஜூதா ததேயு ஆலயத்தில் நடைபெற்றது. ஜூபிலி ஆண்டில் இயேசுவின் கரம் பற்றி முழு மனித ஆளுமை வளர்ச்சியை நோக்கிய பயணத்தில் இளையோரை வழிப்படுத்தும் நோக்கில் முல்லைத்தீவு மறைக்கோட்ட இளையோர் ஒன்றிய இணைப்பாளர் அருட்தந்தை அல்வின் கிருபாகரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஒன்றிய தலைவர் செல்வன் லொசான் அவர்களின் தலைமையில் காலை முதல் மாலை வரை நடைபெற்ற இந்நிகழ்வில் வழிபாடுகளும் கலை நிகழ்வுகளும் கருத்துரைகளும் கருத்தமர்வும் இடம்பெற்றன. காலை கொடியேற்றத்துடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகி நற்கருணை ஆராதனை, ஒப்புரவு அருட்சாதனம் என்பவற்றுடன் புதுக்குடியிருப்பு ரோக்க வித்தியாலய அதிபர் அருட்தந்தை ரொபின்சன் ஜோசப் அவர்களின் தலைமையில் திருப்பலியும் இடம்பெற்றன. தொடர்ந்து கரித்தாஸ் கியூடெக் நிறுவனத்தினரால் இளையோர் திறன் வெளிப்பாட்டு வலுவூட்டல் கருத்தமர்வும் குளிர்ச்சியல்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு அன்று மாலை அரங்க நிகழ்வுகள் இடம்பெற்றன. இவ் அரங்க நிகழ்வுகளில் இளையோரால் நடனம், பாடல்கள், வில்லுப்பாட்டு என்பவற்றுடன் சிறப்பு நிகழ்வாக யாழ் மறை மாவட்ட இளையோர் ஒன்றிய கலைக்குழுவால் மகிழ்வோடு கொடுத்திடு எனும் சிறப்பு நாடகமும் மேடையேற்றப்பட்டதுடன் மறைக்கோட்ட பங்கு இளையோரிடையே முன்னெடுக்கப்பட்ட துடுப்பாட்ட போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான வெற்றி கிண்ணமும் வழங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மறைக்கோட்ட பங்குகளை சேர்ந்த இருநூறுக்கும் அதிகமான இளையோர் பங்கு பெற்றிருந்தனர். இந்நிகழ்வில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி அதிபர் அருட்தந்தை திருமகன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், முல்லைத்தீவு மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ராஜசிங்கம், யாழ் மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குநர் அருட்தந்தை யோன் குருஸ், யாழ் மறை மாவட்ட கரிதாஸ் கியூடெக் நிறுவன இயக்குநர் அருட்தந்தை ஆண்ட்ரோ டெனிசியஸ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும், முல்லைத்தீவு ரோக்க மகாவித்தியாலய அதிபர் திரு நல்லையா அமிர்தநாதன் மற்றும் ஊடகவியலாளர் திரு குமணன் கணமதி பிள்ளை ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து சிறப்பித்தனர்.
நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அடிகளாரின் பிறப்பின் முப்பன் விழாவை சிறப்பித்து யாழ் புனித மடுத்தீனார் சிறிய குருமட சுவாமி ஞானப்பிரகாசர் தமிழ் மன்றம் முன்னெடுத்த செந்தமிழ் விழா ஜூலை மாதம் பன்னிரண்டாம் திகதி சனிக்கிழமையன்று நடைபெற்றது. குருமட அதிபர் அருட்தந்தை செல்வரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தல் நடைபெற்ற இந்நிகழ்வில் குருமட மாணவர்கள் இரு அணிகளாக பிரிந்து கலை நிகழ்வுகளை முன்னெடுத்தனர். கலை நிகழ்வுகளில் கவிதை, பாடல்கள், நாடகங்களுடன் தமிழுக்கு அழகு சேர்ப்பது மரபு கவிதையா புது கவிதையா எனும் தலைப்பில் பட்டிமன்றமும் நடைபெற்றதுடன் செந்தமிழ் விழாவை முன்னிட்டு நடாத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டன. யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் முதன்மை அன்பாளராகவும், ஊர்காவற்துறை புனித அந்தோனியார் கல்லூரி முதல்வர் அருட்தந்தை ஆண்டன் அமலதாஸ் அவர்கள் சிறப்பு தமிழ் விரும்பியாகவும், திருமறை கலாமன்ற நிர்வாக சபை உறுப்பினர் திரு தைரியநாதன் JUSTIN ஜெலூட் அவர்கள் மேன்மை மிகு தமிழ் அன்பாளராகவும் இந்நிகழ்வில் கலந்து சிறப்பித்தனர்.
மல்வம் திருக்குடும்ப ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருட்தந்தை அருட்செல்வன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் யூலை மாதம் ஆறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. யூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி நடைபெற்று வந்ததுடன் இவ் ஆயத்த நாட்களில் சிறுவர்கள், விடலை பருவத்தினர், இளையோர், தந்தையர், மரியாயின் சேனையினர், வழிபாட்டு குழுவினருக்கான கருத்தமர்வுகளும் அமலுமரித்தியார்கள் சபை அருட்தந்தை பிலிப் ரஞ்சனகுமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றன. தொடர்ந்து ஐந்தாம் திகதி சனிக்கிழமை நற்கருணை விழாவும் ஆறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை திருவிழாவும் இடம்பெற்றன. திருவிழா திருப்பலியை யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை இளவாலை மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜேசுதாஸ் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலி நிறைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேசிய விவிலிய தேர்வில் சிறப்பு சித்தி பெற்ற மாணவர்களுக்கான கௌரவிப்பும் மல்வம் ரோக்க பாடசாலையில் அதிபராக கடமையாற்றி மாற்றிலாகி செல்லும் திரு ரூபதன் அவர்களின் பிரியாவிடையும் தொடர்ந்து திரு புவனதாஸ் அவர்களின் எழுத்துருவில் ஆலய பாடகர் குழாம் மற்றும் பங்கு மக்களினால் பாடப்பட்ட திருக்குடும்பத்தின் பனிரண்டு ஆராதனை பாடல்களை உள்ளடக்கிய நசரேத்தூர் இயேசு இருவட்டு வெளியீடும் இடம்பெற்றன. தொடர்ந்து ஏழாம் தேதி திங்கட்கிழமை ஆலய மக்களின் ஏற்பாட்டில் கொடிமரம் இறக்கும் நிகழ்வுடன் இணைந்து தோழமை விருந்தும் அங்கு இடம்பெற்றன.
நாவாந்துறை புனித நீக்கிலார் ஆலய இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட கலைவிழா ஜூலை மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆலயம் ஒன்றில் நடைபெற்றது. ஒன்றிய தலைவர் செல்வன் சியோன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் உதவி பங்கு தந்தை அருட்தந்தை டினுஷன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தமிழ் கலாசாரத்தை பிரதிபலிக்கும் நடன நிகழ்வுடன் திரு ஆண்ட்ரூ ஜூலியஸ் அவர்களின் நெறியாள்கையில் ஆலய இளையோரால் கம்பன் மகன் தென்மூடி கூத்தும் சிறப்பு நிகழ்வாக மேடையேற்றப்பட்டது. தொடர்ந்து ஆலய இளையோரின் ஆக்கங்களை தாங்கிய பரல் பகர்ந்த சரிதம் நூல் வெளியீடும், கல்வி விளையாட்டில் சாதனை புரிந்தோர் மற்றும் கலைஞர்களுக்கான கௌரவிப்புகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து நூலை வெளியிட்டு வைத்ததுடன் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை அதிபர் திரு சந்திர மௌலீசன் லலீசன் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும், ஆசிரிய ஆலோசகரும் யாழ் திருமறை கலாமன்ற பிரதி இயக்குநருமான திரு ஜோன்சன் ராஜ்குமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டனர்.
நெடுந்தீவு பங்கில் முன்னெடுக்கப்பட்ட புனித ஞானப்பிரகாசியார் பீட பணியாளர் மன்ற விழா ஜூலை மாதம் ஆறாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை பத்திநாதன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அன்றைய தினம் காலை புனித ஜுவானியார் ஆலயத்தில் அருட்தந்தை சோபன் ரூபஸ் அவர்களின் தலைமையில் திருப்பலியும் தொடர்ந்து பீட பணியாளர்களின் வாழ்வும் பணியும் தொடர்பான கருத்துரையும் விளையாட்டு நிகழ்வுகளும் இடம்பெற்றன.
இந்நிகழ்வில் அறுபது வரையான பீட பணியாளர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
விஸ்வமடு புனித ராயப்பர் ஆலய வளாகத்தில் வியாகுல அன்னை மரியின் ஊழியர் சபை அருட்சகோதரிகளால் நடாத்தப்பட்டு வரும் புனித ராயப்பர் முன்பள்ளி ஆரம்பிக்கப்பட்டதன் முதலாம் ஆண்டு விழா யூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. முன்பள்ளி காப்பாளர் அருட்சகோதரி ஸ்டெலா அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கவிதை, பாடல், நடனம், நாடகம், விடுகதை போட்டி, வினோத உடை போட்டி என்பன இடம்பெற்றன. இந்நிகழ்வில் சுன்னாகம் பங்கு தந்தை அருட்தந்தை நிக்சன் கோலின் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், மாணிக்கபுரம் பாரதி மகா வித்தியாலய அதிபர் திரு ஜெயதீசன் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும், தர்மபுரம் பங்கு தந்தை அருட்தந்தை ரேமன் ரெனால்ட் மற்றும் மாணிக்கபுரம் கிராம சேவையாளர் திரு நிஷாந்தன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர்.
கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவை சிறப்பித்து பளை பங்கில் முன்னெடுக்கப்பட்ட நற்கருணை பேரணி ஜூலை மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜோர்ஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இப்பேரணி பளை புனித சிந்தாத்திரை அன்னை ஆலயத்தில் ஆரம்பமாகி அறத்திநகர் குழந்தையேசு ஆலயத்தை சென்றடைந்து அங்கு இடம்பெற்ற நற்கருணை ஆசீர் மற்றும் திருப்பலியுடன் நிறைவடைந்தது. நற்கருணை வழிபாட்டை வன்னி கரித்தாஸ் கியூடெக் நிறுவன இயக்குனர் அருட்தந்தை சபஜீவன் மற்றும் இரணை மாதாநகர் பங்குத்தந்தை அருட்தந்தை தயதீபன் ஆகியோர் நெறிப்படுத்தியதுடன் திருப்பலியை பங்குத்தந்தை அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இப்பேரணியில் பங்கு மக்கள் பக்தியுடன் பங்கு பெற்றிருந்தனர்.
கரிதாஸ் வன்னி கியூடெக் நிறுவனத்தின் கல்வி உதவி திட்டத்தின் கீழ் கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களில் போர் மற்றும் பொருளாதார நெருக்கடியினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களிலிருந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கான செயலமர்வு யூன் மாதம் இருபத்தி ஓராம் இருபத்தி இரண்டாம் திகதிகளில் முல்லைத்தீவு ரோமன் CATHOLIC வித்தியாலயத்தில் நடைபெற்றது. நிறுவன இயக்குனர் அருட்தந்தை சுபஜீவன் அவர்களின் தலைமையில் வித்தியாலய அதிபர் அருட்சகோதரி வெனிகலாமேரி அவர்களின் வழிநடத்தலில் நடைபெற்ற இச்செயலமர்வு திரு ஜிரோஷன் மற்றும் திரு குணபாலன் ஆகியோர் வளவாளர்களாக கலந்து மாணவர்களை நெறிப்படுத்தினர். இச்செயலமர்வில் முல்லைத்தீவு ரோமன் CATHOLIC வித்தியாலயம், கள்ளப்பாடு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை, சிலாவத்தை தமிழ் வித்தியாலயம் ஆகிய மூன்று பாடசாலைகளையும் சேர்ந்த எண்பதிற்கும் அதிகமான மாணவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
குருநகர் பங்கில் பிள்ளைகளுக்கான முதலமை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்குத்தந்தை அருட்தந்தை ஜாவிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. யாழ் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரி அதிபர் அருட்தந்தை தயாபரன் அவர்களின் தலைமையில் குருநகர் புனித யாகப்பர் ஆலயத்தில் நடைபெற்ற திருப்பலியில் எண்பத்தி நான்கு சிறார்கள் முதலன்மை அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள். மீண்டும் தலைப்புச் செய்திகள். செயற்கை நுண்ணறிவின் மகத்தான ஆற்றல் மனுக்குலத்திற்கு ஒரு முக்கியமான திருப்பம். திருத்தந்தை பதினான்காம் லியோ.
நவாலி தேவாலய படுகொலையின் முப்பதாம் ஆண்டு நினைவு நாள் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிப்பு.
செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை அறுபத்தி ஐந்து மனித என்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுப்பு.
முல்லைத்தீவு மறைக்கோட்ட இளையோருக்கான சிறப்பு ஒன்று கூடல்.
MANNAR மாவட்டத்தில் விடத்தல் தீவு பன்னாட்டு மாநாடு.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் JULIET ஜோசப்.
ஹெமல்டினா யூதாசேகர்.